32 விக்கெட் Bumrah கையிலேருந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த மாதிரி கந்த கோலமாக இருந்தாங்க. போலர்ஸ் ஆனால் உண்மையாக டாயில் பண்ணாங்க, பேச்சஸில் டாயில் பண்ணாங்க. Virat Kohli massive huge failure. Virat Kohli ஒரே ஒரு 100 அடிச்சார் நினைக்கிறேன் 30-35 நாள் முன்னாடி பேர்த்தில். ஜுரல் இங்கேருந்து ஆடவே இல்லை நியூசிலாண்டோட. போய் இறங்கினோடனே 15-16 ஹவருக்குள்ளே இறங்கினோடனே 2 அரை சதம் அடிச்சிருக்காரு. அதுக்கு 2 இன்னிங்ஸ் ஃபெயில் ஆனார். சுந்தருக்கு போலிங்கே கிடைக்கல. 8ல வச்சு நீங்கள் ஆடுச்சு அவர் சுந்தர் மனநிலையும் பாதிக்கிறது. டெய்ல வச்சு ஆடுறது, எங்கே அடிக்கணும், எங்கே கேப் இருக்குது அப்படி இப்படின்னு மனநிலையை பாதிச்சுன்னா வர பந்தை பார்க்கறது இல்லை, உங்களுக்கு ஆடுறதும் கஷ்டமாயிடுறது இல்லையா? அதுதான் பிரச்சனை. Rohit Sharma லாம் பேட்லி அண்டர் குக்டு, அண்டர் ஃபார்ம்லேயே இல்லை. ஸோ அவர் வந்து அதை ஆப்பிள் கார்ட் அப்செட் பண்ணி எல்லாத்தையுமே ஒரு மாதிரி குழப்பி கிழப்பி Bumrah இல்லைன்னா யோசிச்சு பாருங்க. சுந்தர் என்ன பண்ணாருன்னா, எங்க கேப் இருக்கு, டெய்ல் வந்துட்டு நான் சீக்கிரம் குவிக்கணுமே அங்கேயும் இங்கேயும் பார்த்துனே இருந்தார் பாருங்க. வர பந்தை பார்க்க முடியாது, கையில் கல் நவுத்த முடியல, கிரீஸ்ல அப்படியே பக்கெட்ல சிமெண்ட்ல விட்டா மாதிரி நவுற முடியாம மாட்டீங்கன்னா.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியோட ஃபைனல் Test வந்து முடிஞ்சிருச்சு. ஆஸ்திரேலியா வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ட்ராஃபியை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கப்பை எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. அதை வந்து செஞ்சும் காமிச்சிருக்காங்க. ஸோ டே 1 டே 2லாம் நம்ம கிட்ட பட்டாபிராமன் சார் பற்றி இதை பற்றி டீட்டெயிலாக பேசியிருந்தார். இன்னைக்கு இந்த மேட்ச் முடிஞ்சதை பற்றி நம்ம கிட்ட என்ன சொல்கிறாருன்னு அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு 160 தான் டார்கெட் கொடுத்துருந்தாங்க இந்தியா. Bumrah வேற நேற்றுக்கு இன்ஜுரி நம்ம பேசியிருந்தோம். அவர் இல்லாமல் பவுலிங் யூனிட் வந்து ஆஸ்திரேலியன்ஸை ஸ்ட்ரகிள் பண்ண முடியலையா?
கண்டிப்பா. ஏன்னா நான் நினச்சேன் இனிஷியலாக இந்த மாதிரி ஒரு போலிங் சர்ஃபேஸு ஒரு இந்தியன் பேசருக்கு கிடைக்கிறதுன்றது ஒரு சரியான அதிர்ஷ்டம் தான் டெஃபினட்டாக. அதுக்கும் அப்பாற்பட்டு டீம் திங்க் டேங்க் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ஜடேஜாவும் சுந்தரும் நல்லா ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு 50-60 ரன் அடிச்சிருந்தாங்கன்னா அந்த Bumrah வோட ஆப்சன்ஸை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவர் தேவைப்பட்டது டெஃபினட்டாக. ஸோ அதுக்கும் அப்பாற்பட்டு அதுவும் பண்ணல. அதுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு நம்ம கிரெடிட் கொடுக்கணும். என்ன மாதிரி போட்டாங்க அவங்க பேஸ்மேன் பார்த்தீங்கன்னா, போலண்டும் அதே மாதிரி அந்த கேப்டன் பேட் கமின்ஸும் என்ன டெலிவரிஸ் அது ரெண்டும். அதுக்கும் அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மடிஞ்சிட்டாங்க கடைசியில். நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஆட் பண்ண முடியல, ஆடட் ப்ரெஷர் தான். இதே தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. 91-92ல் மைக்கேல் விட்னின்னு லாஸ்ட் கேம் பேர்த்தில் வேர்ல்ட் கப் முன்னாடி அப்போ 92ல் டூர் 4 மாதம் டூர், அப்போ 5 மேட்ச்சு இதே மாதிரி சரியான அடி. ஆனால் இந்தியாவில் கொஞ்சம் பேட்டிங் லைட்ஸ் எமர்ஜ் ஆச்சு. யாருன்னா டெண்டுல்கர் 200, சாஸ்திரி ஒரு 100 ஸ்டேன் வான் டெபு கேமில் Sydney யில், அசருதீன் அடிலைட்டில் அடிப்பார். அப்பவும் கேப்டன் மேலே சரியான கத்தி இருந்தது. அசருதீன் ரிப்பீட்டட் ஃபெயிலியர் பவுன்சிங் பாலுக்கு சக்கமானார். இப்போ Rohit Sharma எப்படி சப்பா ஆனால் நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்குது. அன்னைக்கு விட்னின்றவர் 10 விக்கெட் 11 விக்கெட் எடுத்தார், இன்னைக்கு Boland எடுத்தார். அதுதான் சிமிலாரிட்டிஸ். அன்னைக்கும் அடித்தாங்க, இன்றைக்கும் அடித்து நிமித்திட்டாங்க. ரொம்ப சேடாக தான் இருந்தது இந்தியா எப்படி ஃபோல்டு பண்ணது, ஒரு ஃபைட்டே இல்லாமல் ஃபோல்டு பண்ணது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி மெக்ராவே சொல்றாரு, நான் இங்கேயே பிறந்து வாழ்ந்தேன், நேரோமின்னு ஒரு இடத்துல அவுட்ஸ்கர்ட்ல இருந்திருக்காரு, Sydney யில் இவ்வளோ வருஷமா ஆடிருக்கேன், இவ்வளோ புல்லு நான் பார்த்ததே இல்லைன்னு. அவர் 500 மேலே விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ அவரே புலம்பியிருக்காருன்னா பாருங்களேன். ஸோ அவ்வளோ பேஸ் போலருக்கு சந்தோஷம் கொடுக்குற ஒரு போலிங் சர்ஃபேஸில் நம்ம கொஞ்சம் தண்ணி பாய்ச்சுற மாதிரி இங்கேயும் அங்கேயும் ஸ்ப்ரே பண்ணிட்டோம். ஒரு ரேடாரில் சரியாக செட் ஆகாமல் அந்த ஒழுக்கம் இல்லாமல் Boland போட்ட முக்காவாசி அரைவாசி போட்டிருந்தா கூட அந்த சேனலில் கன்சிஸ்டண்ட்டாக போட்டிருந்தா 2-3 எட்ஜு கிடச்சிருக்கும். லோ டோட்டல் டிபெண்ட் பண்ணிச்சு 2, 3, 4 விக்கெட் டக்குன்னு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எப்படின்னா புறா கூட்டத்தில் பூனை விட்டா மாதிரி நடக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அது இல்லாமே போயிடுது இன்னைக்கு.
இப்போ Bumrah இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு அதை யார் செய்வா?
அதான் சிராஜ் தான் செஞ்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா சரியா ஆரம்பிக்கலையே. நான் சொன்ன மாதிரி கிருஷ்ணா கொஞ்ச நேரம் ஆச்சு அவருக்கு அந்த வார்ம் அப் ஆகிறதுக்கு, டாஸ்க்கு கொஞ்சம். அதான் என்ன ஆகுதுன்னா போலிங் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், போலர்ஸ் வந்து அந்த ரிதம்குள்ள வருது, பேட்ஸ்மேன் ஜோன்குள்ள போறதுன்றது அது ஒரு அந்த ரிதம்குள்ள வருதுன்றது ரொம்ப அப்டிராக்ட். அது நீங்க என்ன செட் ப்ராசஸ் வருஷ கணக்காக பண்றீங்களோ, ப்ராக்டிஸ்ல பண்றீங்களோ, அதை சென்டர்ல போய் டென்ஷன் இல்லாம கோடி பேர் பார்த்தாலும் அதை நம்பி இன்வெஸ்ட் பண்ணி அதை நீங்க ப்ராசஸ் ட்ரிவனா பண்ணணும். நீங்க விக்கெட் ரிசல்ட்டை நோக்கி எம்பி பாஞ்சு போனீங்க வச்சுக்கோங்களேன், நீங்க இதுல வந்து ஒரு இதை விட்டுருவீங்க, ஒரு ஸ்டெப்பை விட்டுருவீங்க, ஒரு ஃபாஸ்ட்டாக ஓடிடுவீங்க, ஆர்ம் ஸ்விங் சரியா இருக்காது, கனாபனான்னு போட ஆரம்பிச்சு. அதே மாதிரி தான் பேட்டிங் கூட சுந்தர் கூட பார்த்தீங்கன்னா எங்க கேப் இருக்கு அடிக்கணும்னு பார்த்து பந்து வர பந்தை பார்க்க விட்டுருது. பேசிக் எலிமெண்ட்ரி வர பந்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் ஆட்டோ பைலட்ல நீங்க இன்ஸ்டிங்க்ல எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்களோ அது ஒர்க் ஆகுன்ற நம்பிக்கையில கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரை நம்பி ஆடணும். சுந்தர் என்ன பண்ணாருன்னா எங்க கேப் இருக்கு, டெய்ல் வந்துட்டு நான் சீக்கிரம் குவிக்கணுமே அங்கேயும் இங்கேயும் பார்த்துனே இருந்தார் பாருங்க, வர பந்தை பார்க்க முடியும். கையில் நவுத்த முடியல, கிரீஸ்ல அப்படியே பக்கெட்ல சிமெண்ட்ல விட்டா மாதிரி நவுற முடியாம மாட்டீங்கன்னா அதுக்கும் அப்பாற்பட்டு எக்ஸ்ட்ராடினரி டெலிவரி. பட் ஆனால் அதை இன்னும் கொஞ்சம் பெட்டரா அவர் கவுண்டர் பண்ணியிருக்காரு. ஏன்னா எம்சிஜியில் பண்ணி, ஏன்னா அப்போ மைண்டு கிளியராக இருந்தது. ஸோ இதான் விஷயம், அந்த ப்ராசஸ் ட்ரிவனாக இருக்கணும். அவசரப்பட்டுறீங்கனாலே வேலைக்கே ஆகாது. அதுதான் விஷயம். அண்ட் ஆஸ்திரேலியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் வெரி ரேர்லி 2-3 பேட் பால் இன் ஓவரே கொடுக்க மாட்டான். இப்போ நீங்களே இன்னைக்கு பார்த்தீங்க ஜெய்ஸ்வாலோட கம்பேக் பற்றி பேசணும், 4 4 கொடுத்தான், உடனே திருப்பி வந்தான். இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஜடேஜாக்கு ஒரு கட் ஷாட் கொடுத்தான், டக்குன்னு 2-3வது பால்ல உடனே அந்த மாதிரி ஒரு ஜாஃபா அப்படின்ற ஆங்கிலத்தில் பீச் அது இதுன்னு சொல்றான், பிரமாதம் அட்டகாசமான பாலை போட்டு கம்பேக் கொடுக்குறான்ற ஆஸ்திரேலியன்ஸ்.
Bumrah மாதிரியான ஒரு பவுலர் இல்லை அப்படின்னா அந்த இடத்துலேருந்து இன்னொருத்தர் பவுலரை வந்து எடுத்துட்டு போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இப்போதைக்கு இல்லை.
வசதிகள் எல்லாம் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் தான். Bumrah கேட்டிங்கன்னா அவரே தான் தன்னடக்கத்தோடு சொல்வார், நானே ஒரு ஒர்க் இன் ப்ராக்ரஸ் தான், இன்னும் நான் நிறைய பீக்ஸ் எல்லாம் கான்கர் பண்ணணும்னு சொல்லுவார். அது அவரோட தன்னடக்கம். பட் முக்கியமான விஷயம் ஒரு மைண்டை ஃபர்டைலாக வச்சுன்னு லேர்ன் பண்ணினே இருக்கணும். பழையசெல்லாம் மறந்துடணும், புதுசை நோக்கி அந்த சேலஞ்சு அந்த ப்ராசஸ் இன்வெஸ்ட் பண்ணி போயிட்டே இருக்கணும். அது லேசான விஷயம் கிடையாது. இது மாதிரி அழகாக பேசலாம் ஸ்டூடியோவில் உட்காந்து, பட் பண்ணுறதுன்றது அதுதான் சேலஞ்சு. அதை விட்டா வேற வழியே கிடையாது. ஏன்னா நீங்கள் கேட்டீங்க, but other bowlers should rise to the occasion. Bumrah இல்லைன்னு தெரியும், அதுக்கும் அப்பாற்பட்டு நான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஏ கேம் கொண்டு வர போறேன். ஆனால் அந்த ஏ கேம் கொண்டு வந்தாலும் உள்ள இருக்கிற அந்த இது இருக்கு பாருங்க, அந்த ஆங்கர் அது இதெல்லாம் அதை சேனலைஸ் பண்ணும், நிதானமாக சேனலைஸ் பண்ணும், அவசரப்படுத்தக்கூடாது அப்படின்றதெல்லாம் அங்கதான் அந்த மென்டரிங், சீனியர் பிளேயர்ஸோட ரோலு. அதுக்கும் அப்பாற்பட்டு கிரிக்கெட்ல இவ்வளோ இதெல்லாம் பண்ணீங்கன்னா கோர்வையா சக்சஸ் வரும்னு சொல்ல முடியாது. ஸோ இப்படி இருக்கிற ஸ்போர்ட்ல நீங்க ப்ராசஸையே நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எங்க சக்சஸ் கிடைக்க போகுது?
அதான் சார், பிரசித் கிருஷ்ணாங்கிறது ஒரு நியூ கமர் மாதிரி தான் அவரு.
ஆமா, சவுத் ஆப்பிரிக்கால ஆடினாரு, இதே மாதிரி பிளாட் பண்ணார் புக்கை, அதுல இருந்து கத்துக்கல.
ரொம்ப டெஸ்ட்லாம் விளையாடினதும் கிடையாது.
பட் இன்னைக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு சால்வேஜ் பண்ணிட்டார். கடைசியில
பண்ணிட்டாரு. அவருக்கு வந்து சிராஜ் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா சப்போர்ட்டிவா இருந்திருந்தா அவங்கள கொஞ்சம் நம்ம பொட்டலம் கட்டியிருக்க.
பண்ணிருக்கலாம். அதுக்கும் அப்பாற்பட்டு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஓடி வந்து ஓடி வந்து ஹெல்ப்ஃபுல்லா பிச்சே இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், 7-8 ஓவர் மேல நீங்க போட முடியாதுல்ல ஒரு ஸ்பெல்ல. ஓகே, இதான் லாஸ்ட் கேம், இதுக்கப்புறம் லாங் ஃபிளைட் இருக்கு, ஃபிளைட் ஃபுல்லு 20 ஓவர் தூங்குன்னு சொன்னா கூட ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் அந்த இன்டென்சிட்டியோ அந்த ஃபுல் கேஸ்ல போடுறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் உங்களுக்கு சப்போர்ட் கேஷ். அதனால தான் நான் திருப்பி திருப்பி ஃபர்ஸ்ட் 2 டேஸ் சொன்னேன், போன கேம்லேயும் சொன்னேன், இது ஒரு மாதிரி T20 selection மாதிரி ஒரு டென்ஷன் ஆன ஒரு டென்ஸ்டு டீம் செலெக்ஷன் மாதிரி இருந்ததுன்னு சொன்னேன். ஏன்னா டீம் ஃபுல்லும் பேட்டிங் மேல நம்பிக்கை இல்லாம போலிங் ஆல்ரவுண்டர்ஸை எடுத்து பேட்டிங் என்னன்னே புரியல. 6, 7, 8ல 3 ஆல்ரவுண்டர், அவன்கிட்ட ரன் எதிர்பார்க்குறீங்க. சுந்தருக்கு போலிங்கே கொடுக்கல. 2 கேம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய போலிங்கே போடல. ஏன்னா அந்த மாதிரி இவ்வளோ பச்சை பசேன்னு புல்லு இருக்கிற சர்ஃபேஸ்ல எங்க சுந்தர் போட போறாரு இல்லையா?
அதான் சார்,
ஸோ செலெக்ஷன் பிரச்சனை டெஃபினட்டா
ப்ராப்பர் பேட்ஸ்மேன் டென்த் ரன்னு வரலேங்கும் போது அவங்க ஆல்ரவுண்டர் தானே நம்பி இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க.
இல்லையா? உங்களுக்கு இன்னொரு ஒரு பேட்ஸ்மேன் எடுத்தா துருவ் ஜுரேலுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம், படிக்கல் எடுத்திருக்கலாம். என்னன்னா கொஞ்சம் கடுகத்தனை இதுல எமோஷன் கலந்த ஜட்ஜ்மெண்டல் கால் ஆயிடுது செலெக்ஷன்ல.
அவங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வாய்ப்பு கொடுத்தாங்க நீங்க சொன்ன ஜூரலுக்கு.
அது 2 இன்னிங்ஸ்ன்றது ரொம்ப சாம்பிள் சைஸ் ரொம்ப கம்மி ஈஸ்வர். அதுல இருந்து ஒரு பிளேயர் எப்படி டம்ப் பண்ணு? ஜுரேல் இங்கேருந்து ஆடவே இல்லை நியூசிலாண்டோட, போய் இறங்கினோடனே 15-16 ஹவருக்குள்ள இறங்கினோடனே 2 அரை சதம் அடிச்சிருக்காரு. அதுக்கு 2 இன்னிங்ஸ் ஃபெயில் ஆனாரு பேர்த்ல. ஓகே, பவுன்சி ட்ராக்ல அடிபட்டாரு, பரவாயில்ல. பட் ஆனால் அவர் மேல இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். பட் இதெல்லாம் ஹைண்ட் சைட்ல தெரியணும்னு கிடையாது. பட் டீம் மேனேஜ்மெண்ட் டெய்லி பார்த்துட்டு இருக்கான், எவன் எப்படி ஆடுறான், எப்படி ஒர்க் அவுட் பண்றான், அவன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன, எவன் என்ன ஹிட்டிங் ஃபார்ம்ல இருக்கான், எவன் கீனா இருக்கான், ஈகரா இருக்கான். ஓகே, சர்ஃப்ராஸ்க்குன்னா ஓகே, அவருக்கு அந்த அளவுக்கு ஏலியன் கண்டிஷன்ஸ்ல சரியா ஆடவே இல்லை. பட் ஜுரேல் ஆடி இருக்கார், படிக்கல் ஆடி இருக்காரு ஏரியால. நான் என்ன சொல்ல வரேன்னா, வாஷிங்டன் போன கேம் அட்டகாசமா ஆடினாருங்க, இந்தியாவை பெயில் அவுட் பண்ணாரு. அதுக்கு ரிவார்ட் பண்ணுன்ற மாதிரி ஒரு கட்டாயம் கம்பல்ஷன்ற மாதிரி எமோஷனல் டிசிஷன் இருக்கான். ரெட்டியை டிராப் பண்ணியிருக்க முடியாது, அவர் சுத்தி அந்த மாதிரி ஒரு செய்தி இருந்தது, ஹீரோ வர்ஷிப் பண்ற மாதிரி ஒரு செய்தி இருந்தது. பட் இவர் வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா, இவங்க 2 பேர்ல யாரையா ஒருத்தரை உக்காத்தி வச்சு பேட்ஸ்மேனை எடுத்திருந்தானா இந்த மாதிரி கேவலமா இருந்திருக்காதுன்னு நான் சொல்ல வரேன். போன கேம்லயே சொன்னேன்னா இந்த கேம்ல அதே தான் திருப்பி சொல்றேன். ஏன்னா சுந்தருக்கு போலிங்கே கிடைக்கல, 8ல வச்சு நீங்க ஆடுறச்சு அவர் சுந்தர் மனநிலையும் பாதிக்கிறது. டெய்ல வச்சு ஆடுறது, எங்க அடிக்கணும், எங்க கேப் இருக்கு அப்படி இப்படின்னு மனநிலையை பாதிச்சுன்னா வர பந்தை பாக்குறது இல்லை, உங்களுக்கு ஆடுறதும் கஷ்டமாயிடுறது இல்லையா? அதுதான் பிரச்சனை. நீங்க நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் எடுத்து என்னமோ பண்ணி காம்பினேஷன் கொஞ்சம் சாப்பிங் அண்ட் சேஞ்சிங் ஜாஸ்தி, உள்ள அன்செட்டில்டா இருந்தாலே கொஞ்சம் பிளேயர்ஸ்லாம் மனநிலை பாதிக்கும். ஒரு செட்டில்டு அவுட்லுக் இருக்கணும். நீ 4-5 மேட்ச் நீ ஆடு, என்ன ஆடினாலும் நீ இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா நியூசிலாண்டோட அடிப்பட்டதுனால நமக்கு என்னன்னா உடனே வந்துடணும் வந்துடணும் வந்துடணும்னு போதாத்துக்கு ஃபர்ஸ்ட் கேம் வின் பண்ணணும். அதுக்கும் அப்பாற்பட்டு திருப்பி Rohit Sharma வந்தார். Rohit Sharma வந்தோடனே கொஞ்சம் அவர் லேட்டாக வந்தார். அவர் நம்பர் 6ல் பேட்டிங் ப்ராக்டிஸே இல்லாமல் வந்து நம்பர் 6ல் செகண்ட் நியூ பால் ஆடுறதுலாம் லேசான விஷயமே கிடையாது. இந்தியாவுக்கு ஒன்றும் செகண்ட் நியூ பால்லாம் அவங்க தேவைப்படல. ஏதோ ஒரு இன்னிங்ஸில் தான் 350 மேலே அடிச்சிருக்காங்க. செகண்ட் நியூ பாலே அவங்க எடுக்க வச்சோம் நம்ம. நான் என்ன சொல்ல வரேன்னா, Rohit Sharmaலாம் பேட்லி அண்டர் குக்டு, அண்டர் ஃபார்ம்லேயே இல்லை. ஸோ அவர் வந்து அதை ஆப்பிள் கார்ட் அப்செட் பண்ணி எல்லாத்தையுமே ஒரு மாதிரி குழப்பி கிழப்பி Bumrah இல்லைன்னா யோசிச்சு பாருங்க. 32 விக்கெட் Bumrah கையிலேருந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த மாதிரி கந்த கோலமாக இருந்தோம். போலர்ஸ் ஆனால் உண்மையாக டாயில் பண்ணாங்க, பேச்சஸில் டாயில் பண்ணாங்க. அவங்கள மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக டாயில் பண்ணல, அதுதான் விஷயம்.
Gambhirமே சொல்லியிருக்காரு, ரெட் பால் கிரிக்கெட்ல விளையாடணும்னா லோக்கல் கிரிக்கெட்ஸ் நிறையா விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் கொஞ்சம் ஓல்ட் ஸ்கூல், அவர் சொல்கிறதுலையும் மெரிட் இருக்குது. அவர் ராகுல் டிராவிட் எல்லாம் வந்து டேர்ன் ஆஃப் the மிலீனியம்லேருந்து அந்த மாதிரி 20 இயர்ஸ் அகோலாம் வந்து நிறைய இந்தியா ஏ டோர்ஸ் போவாங்க. நானே பார்த்துருக்கேன். அவர் நிறைய ஆடி அடிச்சு தான் வந்திருக்காரு. இங்கே வச்ச ஜிம்பாபேவோட ஒரு சைட் கேமில் டெல்லிக்கு அதுக்கும் ஆடி 200 அடிச்சார். அப்புறம் இங்கிலாந்தில் போட்டு இங்கிலாண்டேயோட ஆடி அடிச்சதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். Gambhir அந்த மாதிரி ஓல்ட் ஸ்கூல், நல்லா பேட்லிங் ஃபைட்டர், நிறைய டைமை இன்வெஸ்ட் பண்ணி நியூசிலாந்தில் ஒரு 10-12 ஹவர் ஆடி ஒரு கேமை ட்ரா பண்ண மாதிரி ஒரு கேலிபர் இருக்கிற பிளேயர். அவர்லாம் கொஞ்சம் cut from the old cloth அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான். பட் அவர் என்ன சொல்றாருன்னா, ரஞ்சி டிராஃபி ஆடுங்கன்னு சொல்றாரு. லோக்கல் கிரிக்கெட்னா என்ன, ரஞ்சி டிராஃபி இப்போ நாக் அவுட்ஸ்லாம் வரப்போகுது. ஜனவரி முடிஞ்சோடனே இந்த ரெகுலர் ஃபேஸ்க்கு அப்புறம் நாக் அவுட்ஸ் வரப்போகுது. ஒருவேளை டெல்லி குவாலிஃபை ஆனா Virat Kohli போய் ஆடுவாரா, பஞ்சாப் போய் Gill ஆடுவாரா, மற்ற பிளேயர்ஸ்லாம் Rohit Sharma போய் ஆட போறாங்களா? இங்கிலீஷ் டூர் முன்னாடி இந்த மாதிரி 4-5 பேட்ஸ்மேன், சர்ஃப்ராஸோ மற்ற பேர் யார் ஸ்கேனர்ல இருக்கான், படிக்கல்லோ துருவ் ஜுரேலோ, யார் அந்த லைம் லைட்ல இந்த 20-25 பிளேயர்ஸ் இருக்காங்க தெரியுமா, அந்த நியூக்ளியஸ், அவன்லாம் போயிட்டு ரஞ்சி டிராஃபி நாளைக்கு ஆட போறானா. பட் ஆடினானா ஹானஸ்ட் டு காடா சின்சியரா டாயில் பண்ற மும்பை பிளேயரோ டெல்லி பிளேயரோ பஞ்சாப் பிளேயரோ ஆந்திரா பிளேயரோ அவனுக்கு அந்த இவ்வளோ நாள் உழைச்சி அந்த டீம் அந்த ஸ்டேஜுக்கு எடுத்துன்னு வரான் பாருங்க. அவன் வந்து Rohit Sharmaவோ Kohliயோ Gillஓ வந்தா இடத்த கொடுத்துடணும் ரிசர்வ்டுன்ற மாதிரி. அதுக்கு எந்த மாதிரி கெமிஸ்ட்ரி இருக்கு டீம்ல, இதெல்லாம் ஒரு நிறைய சிக்கலுக்குள்ள ஒரு சிக்கல் இருக்கு, சக்கரத்துக்குள்ள ஒரு சக்கரம் இருக்குன்ற மாதிரி டிஃபிகல்ட். இதெல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி அதுக்கும் அப்பாற்பட்டு பாடியை ப்ரிசர்வ் பண்ணும். ஐபிஎல் வருது, சாம்பியன்ஸ் ட்ராஃபி வருது, நான் ஸ்டாப் கிரிக்கெட் இருக்கு. இது நடுவில் பிளேயர்ஸ் இந்த மாதிரி சிட்டிக்குள்ளேயும் நம்ம இந்தியாவுக்குள்ளே ட்ராவல் பண்ணி ஆடுறதுக்கு அந்த மனநிலை இருக்குமா, பாடியை எப்படி ப்ரிசர்வ் பண்ணும், கன்சர்வ் பண்ணும், இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ கொஞ்சம் வாய் வார்த்தையாக சொல்லிடலாம், பட் எப்படி நட பண்ண போகிறதுன்னு தெரியல. பட் இது Gambhirே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அடிபட்டதுக்கப்புறம் ஒரு சான்ஸ் கிடச்சிதுன்னா நான் நினைக்கிறேன் யார் மேலே ஸ்கேனர் இருக்கோ, அந்த 6, 7, 8 பிளேயர் மேலே ஸ்கேனர் இருக்கோ பேட்ஸ்மேன் இங்கிலீஷ் டூர் முன்னாடி டெஃபினட்டாக அதை டைமை இன்வெஸ்ட் பண்ணியே தீரணும். ஓகே, சாம்பியன்ஸ் ட்ராஃபி வருது, அதுக்கு வேறு செட் ஆஃப் பிளேயர்ஸ் ஒரு 6, 7, 8 பிளேயர் வேறு வர போகிறாங்க. இதில் இருக்கிற ரெகுலர் சில பேர் இதில் ஆட போகிறதில்ல. ஸோ 2-3 பிளேயர் தான் இதுலேயும் ரெகுலராக இருக்கான், அதுலேயும் இருக்கான். ஸோ இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணோம். வந்து இது லாங் ஃப்ளைட்டு வந்து ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய தலைங்கெல்லாம் சேர்ந்து யோசிச்சு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணும் டெஃபினட்டாக.
Gambhir வந்து சொல்லியிருக்காரு, ரொம்ப பேஷனோட கண்ட்ரிக்காக விளையாடுங்க. இது என் டீமோ உங்க டீமோ கிடையாது, இது வந்து இந்தியன் டீம் அப்படின்னு ரெப்ரசன்ட் பண்ணி குறிப்பா சொல்லியிருக்காரு. இந்த
அது ஜென்ரலாக சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு அவுட் பர்ஸ்ட் மாதிரி சொல்லியிருக்காரு தவிர யாருக்குமே பேஷன் இல்லைன்ற மாதிரி பாயிண்டடாக ஸ்பெசிஃபிக்காக யார்ட்டையும் சொன்ன மாதிரி தெரியல. ஏன்னா இந்த மாதிரி ஹாஸ்டைல் கண்டிஷன்ஸில் ஆஸ்திரேலியா எதிர்க்க we are always up against it தான். அந்த சேலஞ்சுன்றது நம்ம மூஞ்சி பின்னாடி முறைச்சு பார்த்தது. போதாத்துக்கு என்னன்னா கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் லோவாக இருக்கிறச்சு நம்ம அங்கே போயிருக்கோம். நியூசிலாண்டோட அடிபட்டுட்டு போதாத்துக்கு அந்த கேரட் மாதிரி வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வரணும் வரணும் வரணும்னு அந்த ஏக்கம் வேற. போதாத்துக்கு நம்ம 2 டைம்ஸ் 21லையும் 23லையும் அந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை நியூசிலாண்ட்டையும் இவன்ட்டையும் ஆஸ்திரேலியாட்டையும் அடிபட்டுட்டோம். ஸோ எப்படியான அதை அச்சீவ் பண்ணணுன்ற ஒரு டெஸ்பரேஷன் இருக்குது. அதுக்கு அந்த ப்ரிப்பரேஷன், அந்த மேட்ச்சு, அந்த ரிசல்ட்ஸ் எல்லாமும் சரியாக இல்லாதனால இந்த மாதிரி பேட் ரிசல்ட் வந்ததுனாலே எல்லாருமே ஜென்ரலாக அந்த மாதிரி ஒரு ஊக்கம் கொடுக்கணும், அந்த மாதிரி போல்டு டால் டாக் அப்படி கொடுக்கணும், பிரேவ் டாக் கொடுக்கணுன்றது உண்மைதான். அது ஹாலோ டாக்குன்னு நான் சொல்ல வரல, அதில் மெரிட் இருக்குது டெஃபினட்டாக, சந்தேகமே இல்லை. பட் நான் சொன்ன மாதிரி ஏர்லியர் கொஸ்டின் நான் ஆன்சர் கொடுத்த மாதிரி எப்படி ரஞ்சி டிராஃபி போனோடனே இந்த 2 மாதத்தில் பிட்வீன் சாம்பியன்ஸ்க்கு நடுவுலையும் இப்போவும் எந்த பிளேயர் அவைலபிளாக இருக்க போகிறான், அதுக்கு அப்பாற்பட்டு ஐபிஎல் ஆரம்பிக்க போகிறது, இங்கிலீஷ் டூர் நடுவில் யாரா 2-3 பிளேயர் போய் ஐபிஎல்லை விட்டுட்டு இங்கிலீஷ் கவுண்டி சாம்பியன்ஷிப் போய் ஆடுவாங்களா, இதெல்லாம் நிறைய கேள்விக்குறி இருக்கு இல்லையா. இதுக்கு முன்னாடி என்னன்னா சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்தாருன்னா Gambhir துலீப் டிராஃபி ஆட வச்சிருக்கலாம் யாரா 2-3 பேரை
நீங்க ஐபிஎல்னு எடுக்கிறதுனால இந்த ஒரு கேள்வியை கேட்கிறேன். இந்த ஐபிஎல்னால தான் வந்து இந்த அளவுக்கு பேட்ஸ்மேன் ஸ்ட்ரகிள் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டும் நிறைய பேசப்படுது.
அப்படின்னு. இல்லை அதுலயும் மெரிட்ஸ் இருக்கு. இல்லை அதுலயும் நிறைய மெரிட் இருக்கு. ஐபிஎல்னால மெரிட் இருக்கு. T20 பேட்டிங்கை நீங்க ஷர்ட்டை மாத்தி போட்டு ஆடணும். அது எவ்வளோ குயிக் லேர்னரா ஸ்மார்ட் லேர்னரா இருக்கணும், அவன் வந்து அடாப்ட் பண்ணணும், அவ்வளோதான். வேற எதுவும் you have to think on your feet. அதே மாதிரி ஐபிஎல்ல பணம் காசு இருக்கு, ஒரு செக்யூரிட்டி இருக்கு. ஒரு செக்யூரிட்டி வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எக்ஸலன்ஸை தேடி போகலாமே. அதாவது உங்களுக்கு அந்த மென்டரிங், அந்த உங்க மனநிலை, நீங்க என்ன மாதிரி ஒரு கீன் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, அதெல்லாம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இப்போ ரஹானே இல்லையா, எல்லா ஃபார்மேட்டையும் எம்ப்ரேஸ் பண்ணின்னு தானே போறாரு. அதுக்கு முன்னாடி ராகுல் டிராவிட் இல்லையா, டெண்டுல்கரோட என்ன ஒரு பெரிய கிரேட்டர் எக்ஸாம்பிள் ஒன்று உங்களுக்கு இருக்கிற Virat Kohli யோட என்ன எக்ஸாம்பிள், 15-16 வருஷமா எல்லா ஃபார்மேட்டும் ஆடிட்டு இருக்காரு, எக்ஸல் பண்ணிட்டே இருக்காரு. ஸோ எல்லாமே மனநிலை தான். பிளேயர்ஸ் எந்த அளவுக்கு மைண்ட்ல ஃபர்டைலாக இருக்கான், எவ்வளோ கீனாக லேர்ன் பண்றான், எப்படி அடாப்ட் பண்ண போறான், கிரிக்கெட்டை நம்பி தான் இருக்கணும். நம்ம கிரிக்கெட்ல இம்ப்ரூவ் பண்ணா இந்த பெரிஃபரல்ஸ் இருக்கு பாருங்க, மற்ற வசதி வாய்ப்பு அது இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வரும்ன்ற நம்பிக்கையோடு நீங்க பண்ணணும். அந்த மனநிலை வரணும். அது வந்து அது இண்டிவிஜுவல் இதுதான், வேற யாரும் இன்னும் பிரத்தையார் வந்து உங்களுக்கு தொண்டை வழியா கை விட்டு திருகி ஒரு வால்வை திருகிற மாதிரி கிடையாது. இது அது உள்ளேந்து வர சக்தி தான் அது. ஸோ ஐபிஎல் பர்சே ஐபிஎல்லை வந்து திட்டணும், அது பண்ணணும், அது சரி கிடையாது, அது இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்து அது ஒரு கெட்டிக்காரத்தனமான பேச்சு இல்லை. அது இன்னொரு ஒரு ஃபார்மேட்டு. அதனால இன்வென்டிவாக பேட்டிங் ஆடுறாங்க, ப்ரில்லியண்ட்டாக அத்லெட்டிசிசம் இருக்குது, ஃபீல்டிங் இருக்குது. அதே மாதிரி ஃபாரின் பிரெயின்ஸ் வராங்க. டேல் ஸ்டேன் வந்து ஆடுறாரு, பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் வந்து ஆடுறாங்க, ஷேன் வார்ன் ஆடி இருக்காரு. அவங்க பிரெயின்ஸை பிக் பண்ணுறாங்க. ஒரு ஃபாரினர்ஸ் சாம்பியன்ஸ்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, க்ளோஸ் குவார்ட்டர்ஸ்லாம் நம்ம பசங்க பார்த்து கற்றுக்கலாம். ஸோ அதில் நிறைய அப்ட்ராக்ட் விஷயம் இருக்குது. ஸோ நிறைய பார்த்து கற்றுக்கிறதுக்கும் இருக்கு. நிறைய maybe 1 or 2 down sides இருக்குது. ஏன்னா பிளேயர்ஸால் அதை வந்து ஒரு மெச்சூராக ஹேண்டில் பண்ண முடியாதனால அந்த ஃபேமோ பணமோ அடிலேஷனோ அதனால மேபி அந்த பக்கம் ஒரு டிஸ்ட்ராக்ட் ஆகி போயிடுறாங்க. அது மாதிரி ரொம்ப இன்வென்டிவ் ஆடுறாங்க, ஒரு பெருமை கடைப்பிடிக்க முடியல அப்படி இப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதுக்கும் கொஞ்சம் கடுகத்தன ஒரு அலவன்ஸ் கொடுத்தா கூட it is down to the individual தான். ஏன்னா இந்த காலத்தில் எல்லாம் மென்டரிங் இருக்குது, என்ன knowledge, information, technical know how transfer, அது இது எல்லாம் சப்போர்ட் ஸ்டாஃப் இருக்குது. ஒன்லி திங் is உள்ளேருந்து அந்த சக்தி வரணும், அந்த பிளேயருக்கு அந்த கீன்னஸும் அந்த டிட்டர்மினேஷனும் அந்த ஒரு கொலவெறி வரணும் டெஃபினட்டாக. அப்போ அதே மாதிரி ஆஸ்திரேலியன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேட் கமின்ஸாக இருக்கட்டும், அந்த லெஃப்ட் ஆர்மர் இருக்கார் அந்த ஸ்டார்க்கு முன்னாடி லேங்கர்லாம் எனக்கு 2008 ஆக்ஷன் போது நல்லா ஞாபகம் இருக்குது. ராஜஸ்தானில் எடுத்தாங்க, பட் our English county championship சரையில் தான் போய் ஆடினார். பணம் தான் எனக்கு எல்லாம் இல்லை, அவர் அவ்வளோ பெரிய பிளேயர், 23 100 வச்சிருக்காரு லேங்கர். அவர் நான் ஐபிஎல் வரலன்னு சொல்லிட்டாரு, பணத்துக்கு நான் கிரேவுக்கு போக முடியாதுன்னு சொன்னார். ஸோ இண்டிவிஜுவலோட அப்ஜெக்டிவ் வேரிஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு. இன்றைக்கி ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் பாருங்க, அவங்கள காட்டன் உள்ள ரேப் பண்ணி ஐபிஎலுக்கு போகணும்னு அவனே தான் டிசிஷன் எடுக்கணும். ஆஸ்திரேலியன் போர்டே பர்மிஷனே கொடுத்தா கூட இங்கிலீஷ் பிளேயர்ஸ் 2-3 பேர் வராமல் கூட இருக்காங்க. ஸோ ஜோ ரூட் 2-3 வருஷம் வரல, இப்போ வரேன்னு ஒத்துன்னு இருக்காரு. ஸோ அது மாதிரி இப்போ இன்னைக்கு அந்த ஜோஃப்ரா ஆச்சர் என்ன டிசைட் பண்ண போறாங்கன்றது தெரியல. ஸோ இதெல்லாம் அவங்க வந்து ஒரு இப்போ பெரிய பெரிய இண்டிவிஜுவல் கால் தான். இண்டிவிஜுவலோட சென்ஸ் ஆஃப் டெஸ்பரேஷன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டுங்க Test கிரிக்கெட்டில் சக்சீட் ஆகிறதுக்கு.
சுனில் கவாஸ்கர் வந்து சப்போர்ட் ஸ்டாஃபை பத்தி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. நீங்க பார்த்திருப்பீங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அது சுனில் கவாஸ்கரோட கருத்துன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முக்கியமான விஷயம் எப்போவுமே இந்தியன் டீமில் வந்து நீங்கள் சீஃப் கோச்சாக இருக்கீங்கன்னா, ரவி சாஸ்திரியாக இருக்கீங்க, இல்லை ராகுல் டிராவிடா இருக்கீங்க, இல்லை கௌதம் கம்பீரா இருக்கீங்க, விவிஎஸ் லக்ஷ்மணா இருக்கீங்கன்னா, அவருக்கு எந்த மாதிரி வேவ் லெங்த் செட் ஆகிற ஒரு கேலிபர் இருக்கிற பிளேயர் தான் அவங்க வந்து சப்போர்ட் கேஸ்ட்டாக கூப்பிட்டுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ரவி சாஸ்திரி இருக்கச்சு அவர் ஜஹீர் கானை எடுக்கணும்னு பார்த்தாங்க. ஆனால் ரவி சாஸ்திரி வந்து அவரோட லாங் டைம் ஃப்ரெண்டும், அவர் யார் மேலே இன்வெஸ்ட் பண்ணி டைம் செலுத்தி அவர் யாரை நம்புறாரோ பரத் அருண் தான் எடுத்தாங்க. ஏன்னா அண்டர் 19லேருந்து அவங்க ரெண்டு பேரும் டீம்மேட்ஸ். ஆனால் பரத் அருண் நல்லா வேலை செஞ்சார். உமேஷ் யாதவோடையோ மற்ற போலர்ஸோடையோ நிறைய ஹெல்ப் பண்ணார். ஷாமியோட க்ரோத்துக்குலாம் ஹெல்ப் பண்ணார். ஸோ லாங்குவேஜுக்கெல்லாம் பேரியருக்குலாம் அப்பாற்பட்டு ஒர்க் பண்ணார். அதே மாதிரி அபிஷேக் நாயர் இந்தியாவுக்கு 2, 3, 4 மேட்ச் தான் ஆடி இருக்காரு. பட் ஆனால் மும்பையில் அவர் கொஞ்சம் ரெவியர்டாக இருக்காரு. தினேஷ் கார்த்திக் 1-to-1 coaching பண்ணியிருக்காரு. ஐபிஎல் சர்க்கியூட்ல இருந்தார், கேகேஆர்ல கூடயே இவரை பார்க்குறாரு. ஸோ கம்பீருக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ஸ் இருக்குது. அதனால வந்து மார்னி மார்க்கல் எடுத்தார். நிறைய பேர் கான்டெம்ப்ளேட் பண்ணாங்க, வேற யாரோ இருக்க போகிறாங்களா, அதை நம்ம மார்க்கல் மேலே இன்வெஸ்ட் பண்ண டெண்டஸ் காட்டே எடுத்திருக்காரு. ஸோ என்னன்னா ஒரு கவாஸ்கர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. ஏன்னா பேட்டிங் இவ்வளோ ஃபெயிலியர்ஸ் இருக்குது. கடைசி 6-7 மேட்ச்சில் ஒன்றும் அடிக்கவே இல்லை. நியூசிலாண்டோடையும் இப்போவும் சேர்த்து 8 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மேட்ச் தான் செகண்ட் நியூ பால் வரலையுமே ஆடி இருக்கும். ஸோ அப்படி இருக்காச்சு யார் பேட்டிங் கோச்சு, ஏன் இவ்வளோ சிக்கல் இருக்குது? மஞ்சரேகரும் அதே தான் சொல்கிறாரு, யார் பேட்டிங் கோச்சு, ஏன் இவ்வளோ ஃபெயிலிங்ஸ் இருக்குது, ரிப்பீட்டடாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தத்தில் அவங்க ஒப்பீனியனை தெரிவிச்சிருக்காங்க. தவிர இது வந்து இதனால ஒரு கோச்சால திரும்பி திரும்பி என்ன பண்ண முடியும்? கோச்சால ஒரு கேப்டனோட லோடை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். யாரு வெளியிலேருந்து அவுட் சைட் பெர்ஸ்பெக்டிவ், வெளியிலேருந்து மாதிரி இருக்கு, இப்படி பண்றீங்க Rohit Sharma, இப்படி பண்றீங்க நீங்க, இந்த தப்பு பண்றீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஹெல்த்தி மெச்சூர் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம். மெயினாக ஓனர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி கேப்டன்ட்ட தாங்க. இதே சீரீஸ்ல பேட்ரிக் கமின்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அவரும் கேப்டன் தான். என்ன மாதிரி பேட்டிங், என்ன மாதிரி விக்கெட் டேக்கிங் எலிபிலிட்டி, மிட் ஆஃப்ல நின்று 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 புடிச்சு போட்டுருக்காரு. அங்கே அவர் ஸ்கொயர் லெக் லாங் லெக்ல இருக்காரு. ஏன்னா தேர்ட் அம்பையர் கூப்பிடுச்சு நீங்கள் லாங் லெக்ல இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஸோ அதனால மிட் ஆஃப்ல நிற்கணும். எவ்வளோ ஃபிட்டாக அஜயிலா மிட் ஆஃப் மிட் ஆன்ல நின்று டைவிங்கும் பண்றாரு, பேட்டிங்லேயும் அடிக்கிறார். ஸோ it's a captain's கேமுங்க இது. கோச்சுக்கெல்லாம் ஓகே, கொஞ்சம் பஃபர் மாதிரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம், தவிர அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம்.
இந்த பேட்டிங் ஃபெயிலியருக்கு யார் பொறுப்பு?
கலெக்டிவ் மெல்ட் டவுன் தான். Rohit Sharma repetitive failures, Virat Kohli massive huge failure. Virat Kohli ஒரே ஒரு 100 அடிச்சார்னு நினைக்கிறேன், 30 35 நாள் முன்னாடி பேர்த்தில் நவம்பர் லாஸ்ட் வீக்கில் அடிச்சார்னு நினைக்கிறோம். டைம் எப்படி பறந்துருச்சு பாருங்க அதுக்குள்ள. அதே மாதிரி எல்லாரும் ஃபெயிலியர்ஸ் தான். திருப்பி திருப்பி சொன்னோம்னா பாரிங் ஜெய்ஸ்வால் யாருமே அடிக்கல.
அதான் சார், யாரு பொறுப்பு இருக்கு?
பொறுப்புனா பேட்டிங் தான், கலெக்டிவ் டீம். இது ஒரு டீம் கேம் தானே. இண்டிவிஜுவலாக நீங்கள் விரல கிரல காமிச்சிருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அப்புறம் டிவைட் ஆகிடும் டீம், அந்த டென்ஷன் ஜாஸ்தி ஆகிடும். கேஎல் ராகுலே கொண்டாடணுமே, கடைசி 4 இன்னிங்ஸ் ஃபெயிலியர் தானே. கேஎல் ராகுலும் எவ்வளோ மேட்ச் ஆடின்னு இருக்காரு, ஆனால் அவர் ஆவரேஜ் என்ன 35 34. ஸோ அவர் 77 ஒரு 2 இன்னிங்ஸ் அடிச்சார் தவிர, நாளைக்கு 10-15 வருஷம் கழிச்சு எனக்கு நீங்கள் மைக்கேல் விட்னி ஞாபகம் இருக்கு. ஏன்னா 10 for 11 for எடுத்தார் பர்த்ல இந்தியாவோட 92ல ஞாபகம் இருக்கு. 77லாம் யாருக்கு ஞாபகம் இருக்கும்? ஓகே, அந்த கான்டெக்ட்ல அட்டகாசமான இன்னிங்ஸ், தப்பா நினைக்காதே. நான் அவரை வந்து I'm not knocking him down, but அவரும் நிறைய தான் ஃபெயில் ஆயிருக்காரு இல்லையா? நல்லா பேட்ஸ்மேன் ஃபார்ம் கேப்சர் பண்ணிட்டு அவர் ஏன் அந்த கேப்சர் பண்ண ஃபார்மை ரிப்பீட் பண்ண முடியல? 4 இன்னிங்ஸாக ஃபெயிலியர் தானே. நல்ல பந்து எல்லாம் ஃபைன், பட் அது கேலிபர் இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒருத்தரையும் இத்தனையும் எல்லாரையும் வந்து நீங்கள் பின் பாயிண்ட் பண்ணி அப்படின்னு தான் அது வேலைக்கு ஆகாது. Collective melt down, barring Jaiswal, barring Bumrah, எல்லாருமே கலெக்டிவ் மெல்ட் டவுன். சிராஜ் ஓரளவுக்கு எந்தூசியாசமோட ஓடி வந்து அட்லீஸ்ட் பாடத்தை கற்பிச்சுன்னு பண்ற மாதிரி காமிச்சாரு. Pant of course now and again அந்த ஃபிளாஷஸ் ஆஃப் பிரில்லியன்ஸ், அது ஒரு டைமண்ட் மாதிரி ஒரு ஸ்பார்க்லிங் பிரில்லியன்ஸ் காமிச்சார். அட்லீஸ்ட் பந்த் ஆடின ஆட்டத்துக்கு அவசரமான இன்னைக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபைட் பண்ணி வந்திருக்கலாமே. ஏன்னா ஒரு ஹோப் கொடுத்தாரு, கதவு மூஞ்சி மேலே சாத்திட்டான், இருட்டாயிடுது. அந்த சமயத்தில் வந்து அந்த மாதிரி ஸ்பெக்டாகுலராக இன்னிங்ஸ் ஆடி எல்லாரும் சீட் அடிச்சு த்ரில்லர் மாதிரி கொண்டு வந்துட்டாரு. ஸோ அந்த ஆடின இன்னிங்ஸு மேபி நம்ம பேராசை இந்தியன்னால இன்னும் ஒரு 50-60 ரன் அடிச்சிருந்தா அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் இங்கிலீஷில் சொல்லுவான், 3 சேட் வேர்ட்ஸ் தான் இங்கிலீஷ்லேயே இருக்குது டிக்ஷனரியில், மைட் have been அப்படின்வான். அதை பற்றி பேசியிருந்தா அவ்வளோதான், ப்ளூ ஆகிடும். நம்ம உள்ள பேசி ப்ளூ ஆகி சாயந்தரம் நடுராத்திரி வரலையும் பேசினே இருக்கலாம், ஒன்றும் வேலைக்கே ஆகாது. மைட் have been பண்ணி பிரயோஜனமே கிடையாது. அடுத்து என்ன நடக்க போகிறதுன்றது பார்க்கணும். இங்கிலீஷ் டூருக்கு கொஞ்சம் டஸ்டெல்லாம் செட்டில் ஆகிட்டு ஆங்கர் இல்லாமல் அழகாக வந்து டஸ்ட்லாம் செட்டில் ஆனோடனே கொஞ்சம் ஒரு டெசிஷன் எடுக்கணும், சரியான டெசிஷன் எடுக்கணும்.
பார்ப்போம் சார். நம்ம நேத்தி வரைக்கும் பேசும்போதே இந்தியாவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. பட் யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரத்து.
யாராவது ஸ்டெப் அப் பண்ணுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிராசி கிரீன் சீமிங் ட்ராக் கிடைக்காதுங்க உங்களுக்கு. ஸ்விங்னா கூட ஈஸ்வர், இவங்க எங்க ஸ்விங் ஆகுதுன்னு நீங்க பார்த்து ஆடிடலாம். அதே சர்ஃபேஸ்ல பட்டு இந்த பக்கம் அந்த போறதுன்றது அந்த பேஸ்ல நீங்க அட்ஜஸ்ட் பண்றதுக்குள்ள எடுத்துன்னு போயிடும் எட்ஜு. நீங்க பாத்துங்க எவ்வளோ டெலிவரி பார்த்துருப்பீங்க, இன் கட்டரும் லெக் கட்டரும் எடுத்துன்னு எடுத்துன்னு போறது பாருங்க. ஸோ நீங்க அட்ஜஸ்டே பண்ண முடியாது, நீங்க கெஸ்ட் தான் பண்ண. ஏன்னா போலர் போடுற போலண்டுக்கே தெரியாது எவ்வளோ கட்டாக போறதுன்னு, எங்க ஊந்து லெதர்ல படுறதா தையல்ல படுறதான்னு அவருக்கே தெரியாது. ஸோ அப்படி இருக்கச்சே நீங்க பேட்ஸ்மேனா என்ன பண்ண போறீங்க? ஆனால் ஸ்விங்குனா கையிலேருந்தே பார்க்கலாம் எந்த பக்கம் ஷைன் இருக்கு, எந்த பக்கம் ரிலீஸ், இன் ஸ்விங்கர் அவுட் ஸ்விங்கர் ஒரு பொசிஷனுக்கு வரலாம். நான் சொன்ன மாதிரி நீங்க பேட்ஸ்மேனோட ஆர்ட்டே எப்படின்னா பொசிஷனுக்கு சீக்கிரமா வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்டர் சான்ஸ் இருக்கு சக்சீட் ஆகிறதுக்கு. ஸோ ரொம்ப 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 டஃப் டோர் தான். பட் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இதோட கொஞ்சம் அக்ளமடைஸ் பெட்டராக பண்ணி நல்லா ஆடி இருப்பாங்களோன்னு எதிர்பார்த்தோம். பட் அது வந்து ஆஸ்திரேலியன்ஸ் பிரச்சனையே கிடையாது. அவன் எந்த பிரிசனர்ஸும் என்றைக்குமே எடுத்துக்க மாட்டான். நீங்கள் சொன்ன மாதிரி ஓப்பனிங்ல 10 வருஷம் கழிச்சு அந்த கேபினெட்ல இந்த சில்வர் வேர் இல்லையன்ற அந்த ஏக்கம் தாகம்லாம் போகிற வரவெல்லாம் அவனை ஞாபகப்படுத்தியிருப்பாங்க. ஆஸ்திரேலியன்ஸ் நீங்கள் உதப்பட்டீங்க, அவனுக்கு ஆஷஸோட இது ஒரு பெரிய சீரீஸாக இப்போ அவன் கமிட் ஆகி பேசுகிறான், அத்தனை பேர் வந்து பார்க்குறான். ஸோ அதனால் அவனுக்கு அந்த ஒரு ஒரு வெறி ஜாஸ்தியாக இருந்தது வின் பண்ணணுன்னு. அந்த டெஸ்பரேஷன்னால அவங்க வின் பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், அதான் சார் யாருமே எதிர்பார்க்கல இந்த டெஸ்ட்டை வந்து இந்தியா சமன் பண்ணி இந்த கப்பை எடுத்துகிட்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். பட் அது நடக்காமல் போயிடுச்சு. பார்ப்போம் சார், அடுத்தடுத்த டூர் இருக்குது. இந்தியன் டீம் வந்து அவங்க தவறுகளை எந்த அளவுக்கு வந்து ஓவர் கம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு நன்றி சார்.
நன்றி.